சரி, நீங்க என்னதான் கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் என்ன கொண்டு வரணும்னா பழைய ரூல்ஸ் மாதிரியே நீ வட்டி கட்டி நீ மாற்றி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லலாம்.
பழசே இருக்கணுங்கிறீங்களா? ம்.
இப்போ நான் ஒரு கேள்வி என் மனசுல தோணுது, இப்போ நீ ஒன்றரை லட்ச ரூபாய் கட்டி மாற்றி வைக்கிறேன்னா அதை மட்டும் ஏன் பண்றீங்க? உடனே நகை திருப்பி தான் வைக்க போறீங்க பேங்க்ல.
சரி.
ஏன் அதை நீ அப்படியே மாற்றி வச்சுக்க வேண்டியதானே? அந்த ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒருத்தன் கடன் வாங்கி அவன் இன்னொருத்தன் செருப்படி வாங்கி அந்த கடனை கட்டிவிட்டு அந்த கடன்லயே நீ கம்மியாக தருவ நீ நாளைக்கு பேங்க்ல.
இல்ல.
நான் திருப்பி அவனுக்கும் கடன் கட்ட முடியாம வாங்கி வாங்கிட்டும் கட்ட முடியாம நான் போற வழியில எனக்கு ஏதாவது ஆகுதுப்பா, ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு பத்தாயிரம் ஆகுது, அந்த பத்தாயிரம் கம்மியாயிருது, அந்த பத்தாயிரத்துக்கு இன்னொருத்துல கடன் வாங்கணும்.
ஆ.
இது ஏகப்பட்ட ப்ரெஷரு. வீட்டில் குழந்தைங்கிட்ட சண்டை வரும், மனைவி கிட்ட சண்டை வரும், அக்கம் பக்கம் எல்லாம் கடனை கேட்டால் இவன் இதே தாம்பா கடனே கேட்கறான்னு சொல்லிட்டு அது ஒரு மனஸ்தாபம் வரும்.
ம்.
இது ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
ம்.
நீ நகை வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும்னா சொல்ல மாட்டேங்கிற, நகையை திருப்பி கூட வச்சுக்கலாம்னு நீ சொல்ற.
ம்.
அப்ப என்னது அந்த ரூல்ஸ்? பத்து நிமிஷம் யோசனம். இப்போ சொல்ற மாதிரி கல்யாணம் பண்ணி மூணு மாசம் ஆசைங்கிற மாதிரி பத்து நிமிஷம் நகை நீ மாத்தி வச்சுக்குவீங்க.
ம்.
அதுக்கு எதுக்கு நான் ஒரு ரெண்டு லட்சம் மட்டும் கடன்காரன் ஆகணும்?
வாங்கினாலும் அந்த ஐயாயிரம் ரூபாய் தான் போராட்டங்கிறீங்க.
ஆ மறுபடியும் எக்ஸ்ட்ரா எனக்கு ஐயாயிரம் கடன் தான், இல்லை இன்னும் வேற ஒரு கடன் ஆகும், போற வழியில செலவாகும், ஏதோ ஒரு ரூபத்துல ஆகும்.
ம்.
இப்போ நமக்கு எல்லாம் பிரச்சனைக்கே பஞ்சம் இந்த நாட்டுல, சொல்லுங்க பார்க்கலாம்.
ம். ம். அது ஒரு குடும்பத்துக்கு செலவாகும்.
ஆ அது குடும்பஸ்தங்க நம்ம சொல்லவே தேவையில்லை. அதை ஏன் அந்த ரூல்ஸ் இப்படி கொண்டு வரீங்க?